செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview. Preview. Preview.
Ponnamaravathi அன்பார்ந்த பக்தவதிகளே, பொன்னமராவதி மிராஸ் ராம ராஜா அம்பலகாரர் மற்றும் ராம சேதுபதி அம்பலகாரர் அவர்கள் தலைமை ஏற்க இந்த திருவிளக்கு பூஜையானது சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு குறிப்பு தத்தைக்காக நம்ம சௌடாம்பியா கோயில்ல வர்ற ஆடி அமாவாசை வியாழக்கிழமை அன்னைக்கு திருவிளக்கு பூஜை நடக்குது. அதுக்கு டோக்கன் வேணுங்கிறவங்க கோயில்ல கொடுத்து வாங்கிக்கலாம். நன்கொடை கொடுக்குறவங்க மூசு மூக்கையா கார்பரேஷன் கைத்தில் கொடுத்து டோக்கன் வாங்கிக்கலாம். இப்போ திருவிளக்கு பூஜை நடைபெற்றவுடன் எல்லாரும் போகும்போது யார் யார் நன்கொடை கொடுத்தாலும் என்னை பார்த்து காலாஞ்சி வாங்கிட்டு போங்க. மறந்துடாம எனக்கு சமயத்துல முகம் தெரியாது, பேரை சொல்லி வாங்கிட்டு போங்க. அதனால யாருக்கு விட்டு காலாஞ்சி அவசியம்.
இப்பொழுது அம்பாளுக்கு தீபாக ஆகிறது. தீபம் ஆகுது அம்பாள். ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மேலோஜனா. ஆவுடையாய் பரதேவதாய நமः மகாலட்சுமி நமः. கற்பூர ஜோதி. ஒரு சூடம் எடுத்து வச்சுங்க, ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுங்க எல்லாரும்.
குரு சுக்ர சனீஸ்வர ராகு கேது சித்தியர்த்தம் சகல காரிய ஜெய அனுகூல வரப்பிரசாத சித்தியர்த்தம் மங்கள தீபலட்சுமி பூஜா அஷ்டலட்சுமி பூஜா லலிதா சகஸ்ரநாம பூஜா மங்கள சங்கல்ப ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் மாங்கல்யபலம் ததேவ கௌரி லட்சுமி வாணி. பிள்ளையார் மேல போட்டுருங்க. எல்லாரும் கையை தொடச்சுங்க. அந்த தீர்த்தத்தை பிள்ளையாருக்கு 2 ட்ரிப்பு தண்ணியை தெளிங்க. பிள்ளையாருக்கு கங்கை ஜமுனே ஜீவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா வஸ்திரேனா சம்பிரோக்ய.
கவச்சேனாவகுண்ய
அந்த அச்சதை எடுத்து 5 ட்ரிப்பு பிள்ளையாருக்கு மேல போடுங்க. ஹரித்ரா பிரிவே சுப மகாகணபதி தியாயாமி.
மகாகணபதயே நமः. ஆசனம் சமர்ப்பயாமி.
மகாகணபதே நமாச்சதம் சமர்ப்பயாமி. நானானந்தரமாஜமணியம் சமர்ப்பயாமி.
வஸ்திரோபவீத ஆபரணார்த்தே இமானி அக்ஷதானி சமர்ப்பயாமி.
பிள்ளையாருக்கு எல்லாம் குங்குமம் அலங்காரமெல்லாம் பண்ணியிருப்பீங்க, அலங்காரமெல்லாம் சாத்திருப்பீங்க.
புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி.
புஷ்பைகி பூஜயாமி. கையில பூ எடுத்துங்க. அப்படி சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் பால கணபதயே போற்றி, ஓம் தருண கணபதயே போற்றி, ஓம் வித்யா கணபதயே போற்றி, ஓம் விஜய கணபதயே போற்றி, ஓம் புவனேச கணபதயே போற்றி, ஓம் யோக கணபதயே போற்றி, ஓம் வித்யா கணபதயே போற்றி, ஓம் விஜய கணபதயே போற்றி, ஓம் ஆவுடை நாயகி சமேத சோழீஸ்வரர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை, அஷ்டலட்சுமி பூஜை, சுமங்கலி பூஜை. எல்லாம் ஏற்றிட்டீங்களாமா? இங்க மணி வந்து ஐயர் அடிப்பாரு. நீங்க எல்லாரும் ஊதுவதியை காட்டினா போதும். ஏன்னா அந்த கடைசியில 3 நிறைவு பூஜைக்கு எல்லாரும் மணி அடிச்சா போதும்.
வயம் வயம் தூர்வாமஹ.
தூபமாகிராபயாமி. எல்லாரும் பஞ்சபாத்திரம் அந்த டம்ளர் தண்ணி எடுத்துங்க. 3 ட்ரிப்பு அதை நைவேத்தியம் பண்ணுங்க பிள்ளையாருக்கு. ஓம் பூகி பரசமாயுக்தோ நாகவல்லி கற்பூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிரிக்யதாம் தாம்பூலாதிகம் நைவேதயாமி.
சமாயுக்தம் நாகவல்லி தலைர்யுதம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிவித்யதாம்.
ஓம் ஆதிபூஜ்யாய விரவாய
பிரபவாய நந்தமூலவதாரே வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம்.
பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். வக்ரதுண்டாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி.
வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
கீழே வச்சு எல்லாம் தொட்டு கும்பிட்டுங்கம்மா. கற்பூரத்தை தொட்டு கும்பிடுங்க. ரெண்டே ரெண்டு பூவை எடுத்து அந்த கற்பூரத்தை சுற்றி கையில வச்சுக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இந்த பூஜைக்கு வந்திருக்கோம், எந்த விதமான இடையூறு இல்லாமல்.
நிரந்தரம் நிரந்தரே நிரந்தரம் வசந்தமே வயோகிய தமேவதம் தமேவதம் விசிந்தயாமி.
காரியேஷு சர்வதா நிகழும் மங்களகரமான விஸ்வாச ஆண்டு. வித்மகே கன்யாகுமார தீமகே தேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகே
தன்னோ வாணி பிரச்சோதயாத்.
வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ மாரி
ஹரி பிரச்சோதயாத்.
வித்மகே சூலஹஸ்தாய தீமகே
தன்னோ மாரி பிரச்சோதயாத்.
மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகே.
லக்ஷ்மி பிரச்சோதயாத். கணேசன் சந்நிதிம் குரு.
அந்த குங்குமத்தை பாதத்துல அந்த மஞ்சள்ல நெத்தியில வைங்க. விளக்குக்கு பாதத்திலையும் அந்த தாலி சட்டை கட்டியிருப்பீங்க மஞ்சள்லையும் அந்த தலையில வைங்க.
சும்பத்வம்
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி. அந்த அக்ஷதையை துர்க்கையை நினைச்சு பாதத்துல போடுங்க. ஓம் துர்காம்பிகா ஜெய் நமஹ.
கன்யாகுமாரி நமः.
மறுபடியும் அக்ஷதை எடுத்துங்க, பூ எடுத்துங்க, மகாலட்சுமியை நினைச்சுங்க. வந்தே பத்மகரா பிரசன்னவதனா சௌபாகியதாம் பாக்கியதாம் அஷ்டாத்யாமய பிரதாமணிகரே நானாவிதே பூஜிதா அஷ்டாபீட்டபல பிரதாமணிகர பிரம்மாதிபி சேவிதா பார்ஸ்வ அஷ்டலட்சுமி.
பிரசன்னவதனா சௌபாகியதாம் பாக்யதாம் லக்ஷ்மீ நமः.
கையில பூ எடுத்துங்க, உங்க குலதெய்வத்தை நினைச்சுங்க. மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் நீலகண்ட சீதலே ஜெகநாதா
மங்களம் லலிதாதேவி மங்களம் நீலலோசனா ஜெகநாதா சீதலே துவங்கத்திதா சீதலே துவங்கதாத்ரி சீதலே நமோ நமः.
குலதெய்வத்தை என்ன போடுங்க. ஓம்
குலதேவதாभ्यो நமः.
மறுபடியும் அச்சதை பூ எடுத்துங்க, சிவனி அம்மனை நினைச்சுங்க. ஓ வாகர்த்தாசும் வகுப்ப
பிரதிவர்த்ததே ஜெகதர்த்திதரோவல்லே பார்வதி பரமேஸ்வரே.
தீர்த்த.
கொஞ்சம் மஞ்சள் எடுத்து சிரசுல தலையில போட்டுங்க. மந்திரேபியோ நமஹ. தலையில போட்டுக்கிட்டு கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க. அப்படி கொஞ்சம் அமைதியா இருக்கணுமா? விளக்கு பூஜை சங்கல்பம் பண்ணிங்க. எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சுவாமியை கும்பிட்டுங்க. விநாயகர், ஆவுடை நாயகி, சோழீஸ்வரர் கட்டனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். செந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை மாயோன் மருகனை சிவ சிவாய நமோ நமஹ. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலவரி நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மங்களம் பார்வதி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதாதேவி மங்களம் மீனலோச்சனா சர்வமங்கள மாங்கல்யே சிவே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ. ஓம் சிவாய நமோ நமஹ. எல்லாரும் 5 தடவை பிள்ளையார் கொட்டிங்க. சுக்லாம்பரதரம் சர்வ விக்னோப சாந்தகே. இடது கை கீழே, வலது கை மேல. செயல்பார பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் கற்பக விநாயகர் பிரசாத சித்தியர்த்தம் சித்தியர்த்தம் ஆவுடை நாயகி சமேத சோழீஸ்வரர் பிரசாத சித்தியர்த்தம் புவனேஸ்வரி சமேத பூலோகநாதர் பிரசாத சித்தியர்த்தம் ராமேஸ்வரம் பர்வதவர்தினி சமேத ராமநாதர் பிரசாத சித்தியர்த்தம் திருக்கடையூர் அபிராமி அம்பாள் சமேத பிரசாத சித்தியர்த்தம் பார்வதி பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் பிரசாத சித்தியர்த்தம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் பிரசாத சித்தியர்த்தம் உடையவராட்டி அம்பாள் பிரசாத சித்தியர்த்தம் தேவி சமேத அழக பெருமாள் பிரசாத சித்தியர்த்தம் விஜய சக்கரர் பிரசாத சித்தியர்த்தம் காரிய சித்திய ஆட்சியம் எல்லாம் உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுங்க. குலதேவதா தேவதா பிரசாத சிவ சிவாக சிவக சம்போக ஆக்ஞேய பரார்த்த ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திர அஷ்ட விம்சதி தமே கலியுக பிரதமே பாதே ஜம்பூர்தீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோக தட்சிணே பார்ஸ்வே விசுவாசு ஆண்டு சம்வத்சரே தட்சிணாயன புண்ணியகாலே மிதுன மாச சுக்ர.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.